பயிற்சிகளிலே ஈடுபடுகின்றான். வெற்றி அடைந்து விட வேண்டும் என்ற முழு நோக்கத்தோடு அவனுடைய பயிற்சிகள் இருக்கின்றன. காலம் கடக்கின்றது. போட்டியிலே கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்ச்சியும் ஏற்படுகின்றது. கலந்தும் கொள்கின்றான். தன்னால் முடிந்த அளவுக்கு முழு ஒத்துழைப்பும் தன்னுடைய அந்த டீமுக்கு வந்து அவன் கொடுக்கிறான். ஆனால் அவனுடைய லட்சியம், நோக்கம் என்று பார்த்தோம் என்றால் வெற்றி பெற வேண்டும். இங்கிருந்து நான் செல்லும் பொழுது கோப்பையோடு நான் என்னுடைய வீட்டிற்கு நாம் திரும்ப வேண்டும். நான் வீட்டுக்கு திரும்பும் பொழுது என்னுடைய தாயும் தந்தையும் என்னை தூக்கி வைத்து கொஞ்ச வேண்டும் என்று சொல்லி முழு இலட்சியத்தோடு அந்த கோப்பையை பெற வேண்டும் என்ற லட்சியத்தோடு அவன் பயணிக்கும். ஆனால் அந்த போட்டியில் அவன் கலந்து கொண்டு இருக்கும் பொழுது அந்த போட்டியின் நடுவிலேயே ஒரு நிகழ்வு நடக்கின்றது. அங்கேயே அந்த லட்சியத்தினுடைய பாதையிலிருந்து அவன் முழுமையாக நிப்பாட்டி வைக்கப்படுகின்றான். முழுமையாக நிப்பாட்டி வைக்கப்படுகின்றான். இது உலகத்தினுடைய ஆசையை நான் சொல்கின்றேன். முழுமையாக அப்படி என்ன நிகழ்வு நடந்தது? ஒரே ஒரு நிகழ்வு தான், மரணம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு. இன்றைக்கு நாம் உலகத்திலேயும் நம்முடைய லட்சியம், உலகத்திலே நம்முடைய இலக்கு என்பது என்னவாக வைத்திருக்கின்றோம்? ஒரு வீட்டை வாங்க வேண்டும், அலங்காரமான ஒரு வீட்டை கட்ட வேண்டும், ஒரு வாகனம், வசதியுடைய ஒரு வாகனத்தை வாங்க வேண்டும், செல்வந்தர்களை போன்று நாம் சொகுசாக நாம் வாழ வேண்டும் என்ற ஒரு லட்சியம் இன்றைக்கு நம் இடத்துல அனைத்து இளைஞர்களிடத்திலேயும், ஏன் பிறந்து படித்துக் கொண்டிருக்கக்கூடிய, பள்ளியிலே படித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிறு பிள்ளைகளினுடைய மனதிலேயும் இருக்கின்றது. ஆனால் இந்த லட்சியத்தை அடைவதற்கு முன்னால் மரணம் என்று சொல்லக்கூடிய ஒரு தூது இருக்கின்றது. அதனை நாம் சிறிதளவாவது நாம் எண்ணி பார்க்கின்றோமா, நினைக்கின்றோமா? அதனை நினைப்பதினால் அல்லாஹ் இருக்கின்றான், அல்லாஹ் ஒருவன் இருக்கின்றான் என்ற நினைவு நம்மிடத்தில் வருகின்றதா? அந்த பயம் நம்மிடத்தில் ஏற்படுகின்றதா? அல்லாஹ்வின் பக்கம் நாம் திரும்பி சாலுகின்றோமா? செயல்பாடுகள் எல்லாம் அல்லாஹ்வுக்கு விருப்பமுடையதாக நாம் மாற்றிக் கொள்கின்றோமா? அல்லது நம்முடைய செயல்பாடுகள் அந்த சில நொடிகள் மட்டுமே அல்லாஹ்வை சார்ந்ததாக இருக்கின்றது, மறுபடியும் நம் உலக வாழ்க்கையில விழுந்து விடுகின்றோமா?
எப்படிப்பட்ட செயல்கள், நம்முடைய அமல்கள் எப்படிப்பட்டது, நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கின்றது என்று இங்கேயே நாம் புரிந்து கொள்ளலாம். நமக்கு நாமே சுய பரிசோதனை செய்து பார்த்துக் கொள்ளலாம். மரணம் என்று சொல்லி யோசித்த உடனேயே அல்லாஹ்வினுடைய நினைவு நம்மிடத்தில் வருகின்றதா என்று சொல்லி நாம் அங்கு அதிலிருந்து அந்த நொடியிலிருந்து நம்முடைய முழு வாழ்க்கையையும் அல்லாஹ்வினுடைய விருப்பத்திற்கேற்ப நாம் மாற்றிக்கொள்கின்றோமா, இல்லது சில நிமிடங்கள் சில காலம் வரைக்கும் சில நொடிகள் வரைக்குமே நாம் பயணிக்கின்றோமா? இதுதான் நம்முடைய மிக முக்கியமான ஒரு காரணம். நல்லதாக இங்க யோசிக்க வேண்டும். வாழ்க்கையில இப்படியே நாம் இருந்து விடுவோம், உலகத்துல இப்படியே நாம் இருந்து விடுவோம் என்று யோசிக்கின்றோமா? பாருங்க, அல்லாஹ் நமக்கு மரண செய்தி சொல்லி காட்டும் பொழுதும் கூட குல்லு நப்சின் ஸாயிகத்துல் மௌத், இந்த ஆன்மா அனைத்துமே, உயிரோடு இருக்கக்கூடிய அனைத்துமே அந்த மரணம் என்று சொல்லக்கூடிய அந்த சுவையை சுவைத்தே தீரும் என்று சொல்லி அல்லாஹ் சொல்கின்றான். இன்னமா வ இன்னமா துவஃபௌன உஜூரம். பிறகு அல்லாஹ் எதற்காக வென்றால் அவன் செய்ததற்கான கூலியை, முழுமையான கூலி, உலகத்திலே அவன் எப்படி நல்லவனாக வாழ்ந்து காட்டினானோ அதற்கான முழு கூலியை மறுமை நாளிலே கொடுப்பதற்காக, பூர்த்தி செய்வதற்காக. ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நார், அப்படி பூர்த்தி செய்த பிறகு எவன் நரகத்திலிருந்து விடுபட்டு வ உத்கிலல் ஜன்னா, சுவனத்தில் நுழைகின்றானோ ஃபகத் ஃபாஸ், அவன் வெற்றியாளன் ஆகிவிடுகின்றான், அவனே வெற்றியாளன் என்று சொல்லி அல்லாஹ் கூறி காட்டுகின்றான். அப்போ வெற்றியின் பக்கம் நம்முடைய லட்சியம் இருக்கும் பொழுது அங்க நம்மளுடைய முதல் பயணம் எங்கு இருக்கின்றது என்றால் மரணம். மரணத்தை தாண்டிய பிறகு நம் உலகத்திலே வாழ்ந்ததற்கான அனைத்திற்குமே கேள்வி கணக்கு பதில்கள் என்னென்ன நடக்க வேண்டுமோ எல்லாமே நடக்கும். என்னென்ன புலம்பல்கள் அங்கு நின்று கொண்டு நாம் புலம்புவோமோ அதெல்லாமே புலம்பக்கூடியவர்களாக அங்கு நாம் இருப்போம். அல்லாஹ் குர்ஆன்ல நிறைய வாசகங்கள்ல எக்கச்சக்கமாக சொல்லி காட்டுகின்றான். மனிதனினுடைய நிலை உலகத்திலே தான் இச்சைக்காக வாழ்ந்து விட்ட பிறகு, தான் இச்சைக்காக வாழ்ந்து விட்டு மரணம் அடைந்த பிறகு மறுமை நாளில வந்து நிற்கும் பொழுது அவனினுடைய நிலை என்று சொல்லி அல்லாஹ் நிறைய இடங்கள்ல ஒவ்வொரு வாசகமாக அங்க புலம்புவதை அல்லாஹ் சொல்லியே காட்டியிருக்கின்றான். அதையும் போற போக்கில் சில வசனங்களையும் நாம் பார்க்கலாம். அதில ஒரு வசனம் அம்ம ஜுஸ் எல்லாருக்குமே தெரியும், 30வது ஜுஸ் முதல் அத்தியாயம். அதுல கடைசி வாசகம், கடைசியில நம்ம வந்தோம்னா யகூல் கூறுவார்கள். என்ன கூறுவார்கள்? யா லைத்தனி குன்து துரா, நான் மண்ணோடு மண்ணாக இருந்திருக்க கூடாதா? நான் மண்ணோடு மண்ணாக இருந்திருக்க கூடாதா? யார் கூறுவார்கள்? யாரெல்லாம் நிராகரித்தார்களோ, அல்லாஹ்வை மறந்து விட்டு இறைவன் ஒருவன் தான் என்று சொல்லக்கூடிய அந்த தௌஹீதை மறந்து விட்டு உலகத்தினுடைய ஆசைகளுக்காக நிராகரித்து யார் வாழ்ந்தார்களோ, அல்லாஹ்வினுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமல் வாழ்ந்தார்களோ அவர்கள் கூறுவார்கள், மறுமையில நின்று கொண்டு கூறுவார்கள், யாழைத்து குந்து துராவா, நான் உலகத்துல மண்ணோடு மண்ணாக நான் இருந்திருக்க கூடாதா? இப்படிப்பட்ட எனக்கு இந்த கேள்வி கணக்கு நாள், எனக்கு இங்க சோதனை என்று சொல்லி இருக்கின்றது, இந்த சோதனையில் இருந்து நாம் தப்பிக்க கூடாதா? அந்த வாசகத்தை முழுமையாக நம்ம பார்ப்போம். இங்க அல்லாஹ் என்ன இங்க சொல்ல விரும்புகின்றான் என்று இப்போ இந்த இடத்துல பார்த்தோம்னா, யௌம யகூமு ரூஹு வல் மலாயிகத்து ஸஃபா, அந்நாளிலே வானவர்களும் மலக்குமார்களும் அனைவர்களும் வரிசை கட்டி நிற்பார்கள். லா யதகல்லமூன இல்லா மன் அதின லஹு ரஹ்மான் வ கால ஸவாபா, அந்த நாளிலே யாராலையும் பேச முடியாது, எதுவும் பேச முடியாது, எதையும் நம் காரண காரியங்களும் சொல்ல முடியாது. இல்லாமன் அதின லஹு ரஹ்மான், எவனுக்கு அல்லாஹ் அனுமதி கொடுக்கின்றானோ அவர்கள் மட்டுமே அங்கு பேசுவார்கள். தாலிகல் யௌமுல் ஹக், அல்லாஹ் சொல்கின்றான், இதுவே உண்மையான நாள், இதுவே சத்தியத்திற்குரிய ஒரு நாளாகும். ஃபமன் ஷாஅ அத்தகத இலா ரப்பிஹி மஆபா, எவனெல்லாம் அல்லாஹ் தன்னுடைய இறைவனோடு இன்னொருவனை நிப்பாட்டி வைத்திருந்தானோ, இன்னா அன்சரனாக்கும் அதாபன் கரீபா, நாங்கள் இந்த நாளை பற்றி அவர்களுக்கு தெளிவாக பயமுறுத்தி வைத்திருந்தோம், எச்சரித்து வைத்திருந்தோம். யௌம யன்துருல் மர்உ மா கத்தமத் தான், அந்நாளிலே மனிதன் கூறுவான், மா கத்தமத் யதா, தனக்கு முன்னால் நடந்து கொண்டிருப்பவை, தனக்கு முன்னால் தான் செய்த செயல்களை சமர்ப்பிக்கும் பொழுது அந்நாளிலே அந்த மனிதன் கூறுவான், வயக்கூலுல் காஃபிர், காஃபிர் கூறுகின்றான், யா லைத்தனி குந்து துராபா, மண்ணோடு மண்ணா இருந்திருக்க கூடாதா? உலகத்துல ஏன் அல்லாஹ் நீ என்ன படைக்கணும்? நான் இந்த உலகத்துல வாழும் பொழுது நீதான் இறைவன் என்று சொல்லும் பொழுது உலக ஆசையில நான் விழுந்து உன்னை நிராகரித்தேனே, என்னை எத்தனையோ முறை எச்சரித்தார்களே, இருந்தாலும் நான் அதனை நிராகரித்து நின்று கொண்டிருந்தேனே, இப்போது நீ என்னை பற்றி இவ்வளவு தவறுகளையும் இவ்வளவு குற்றங்களையும் என் மீது போடப்படும் பொழுது நான் மண்ணோடு மண்ணாய் இருந்திருக்க கூடாதா என்று சொல்லி ஒரு புலம்பல் இங்கே ஏற்படுகின்றது. இதே போன்று இன்னொரு வாசகத்துல அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான், யா லைத்தனி கத்தம்து லி ஹயாத்தி, இறைவன் சொல்லி காட்டுகின்றான். மறுமை நாளிலே நின்று கொண்டு இருக்கும் பொழுது நம்முடைய செயல்கள் நமக்கு முன்னால் சமர்ப்பித்துக் கொண்டு இருக்கும் பொழுது அந்த செயல்களை நாம் கண்ணுக்கு முன்னால் வைத்து நாம் பார்த்து கொண்டு இருக்கும் பொழுது அந்த நேரத்தில் நாம் சொல்லுவோம், யா லைத்தனி, உலகத்திலே நாம் வாழும் பொழுது நமக்காக, என்னுடைய வாழ்க்கைக்காக, இந்த மறுமையினுடைய நிரந்தர வாழ்க்கைக்காக சில அமல்களை நான் செய்து விட்டு இருக்கக்கூடாதா? எனக்காக நான் செய்திருக்க கூடாதா? நான் உலகத்திலேயே மூழ்கி விட்டேனே, நிறைய நல்ல அமல்களை நான் விட்டு விட்டு வந்து விட்டேனே. இந்த புலம்பல்கள் ஒவ்வொரு நிகழ்வையும் எல்லாத்தையும் சொல்லி காட்டுவான். எந்த அளவுக்கு சொல்லி காட்டுவான் என்று சொன்னோம் என்றால், இன்றைக்கு உற்ற சகோதரன் பெஸ்டி என்று சொல்லி கூட இன்னைக்கு பழக்கங்கள் இருக்கின்றது. ஆனால் ஒரு தோழன், தோள் கொடுக்கக்கூடிய ஒரு தோழமை, தன்னுடைய அனைத்து கஷ்டங்களிலேயும் கூட நின்று தோள் கொடுக்கக்கூடியவன், அப்படிப்பட்டவனை பார்த்தும் உலகத்திலே இறைவனை சார்ந்தவனாக அவன் இல்லை என்றால், அவனுடைய வாழ்க்கை இல்லை என்று சொன்னோம் என்றால், அந்த நேரத்திலே நாம் அந்த தோழனை பார்த்து நாம் கூறுவோம், நான் இவனை நண்பனாக ஆக்காமலேயே நான் இருந்திருந்தேன் என்றால், நான் இப்படிப்பட்டவனை நண்பனாக நான் ஆக்காமல் இருந்திருந்தேன் என்றால் நானும் அவர்களோடு சுவனத்திலே நுழைந்திருப்பேனே. பாருங்க, எவ்வளவு புலம்பல்கள் ஒரு மனிதர்களினுடைய நிலைமைகளை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். எதற்காக இது சொல்லி காட்டுகின்றான் என்று சொன்னோம் என்றால், இது மறுமையில நிகழக்கூடிய நிகழ்வுகள். சரி, உலகத்துல நம்ம பார்த்தோம் என்றால் மரணம் நம்ம இடத்துல வந்து நெருங்கி கொண்டிருக்கின்றது. நாம அரபியில கூட ஒரு வாக்கிய மொழியில நம்ம பார்த்தோம்னா, குல்லு மாஹுவ ஆத்தின் கரீப், நம்மை வந்து அடையக்கூடியத நம்ம கிட்ட நெருங்கி வந்து கொண்டுதான் இருக்கின்றது. நம்மை வந்து சேரக்கூடியது நம்மை நெருங்கி கொண்டேதான் இருக்கின்றது என்று சொல்லி இங்க நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். ஒன்னு மரணம், இன்னொன்னு என்னது மறுமை. இது இரண்டுமே நம்மை நோக்கி வந்து கொண்டுதான் இருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. அப்போ உலகத்துல நாமும் மரணிக்க இருக்க போகின்றோம். மறுமை நாள்ல நம்முடைய நிலைமை இதே போன்ற ஒரு புலம்பலில் வர வேண்டுமா? சரி, மறுமை நாளை விடுங்க, மரண தருவாயில நாம் படுத்து கொண்டு இருக்கும் பொழுது எல்லோருமே மரணிக்கக்கூடியவர்கள் தான். ஆனால் மரண தருவாயில படுத்துக்கொண்டு இருக்கும் பொழுது நம்முடைய நிலைமையை பற்றி யோசித்திருக்கின்றீர்களா? எவ்விதமான நிலையில நம்முடைய ரூஹை அல்லாஹ் தஆலா பிடுங்குவான், மலக்குமார்களை வைத்து பிடுங்குவான் என்று யோசித்திருக்கின்றீர்களா? நிம்மதியாக ஒரு வழியும் நமக்கு தெரியாமல் அல்லாஹ் லேசாக நம்முடைய ரூஹை பிடுங்குவான் என்று என்றைக்காவது நாம் துவா செய்து இருக்கின்றோமா அல்லாஹ்விடத்துல? பாருங்க, யோசித்து பாருங்க. அப்படிப்பட்ட நல்ல காரியங்கள் நாம் செய்து வைத்திருக்கின்றோமா?
இல்லையே. பாருங்க, சூரத்துல் முனாஃபிகுன்ல அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான், நிறைய விஷயங்கள் சொல்லி காட்டுகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ். ஈமான் கொண்டோர்களே, நீங்கள் உங்களினுடைய செல்வமும் உங்களினுடைய குழந்தைகளும் அல்லாஹ்வினுடைய நினைவிலிருந்து தூரப்படுத்திட வேண்டாம், அப்புறப்படுத்தி விட வேண்டாம், வெகு தூரமாக இழுத்து சென்று விட வேண்டாம். வமன் யஃஅல் ஸாலிக், அப்படி யாரெல்லாம் செய்கின்றார்களோ, இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும், குழந்தைக்காகவும் வருமானத்திற்காகவும் ஓடோடி செல்லக்கூடியவர்கள் அனைவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம் காரியங்கள் சொல்கின்றோம், இபாதத்துகளுக்காக, தொழுகைக்காக, நோம்புக்காக காரணம் காரியங்கள் சொல்லுகின்றோம். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், அல்லாஹ்வினுடைய நினைவிலிருந்து தூரப்படுத்துகின்றீர்களா, செல்வத்தை காரியம் காட்டுகின்றீர்களா, குழந்தைகளை பாதுகாப்பதற்கான காரியத்தை நீங்கள் சொல்லுகின்றீர்களா, காரணம் சொல்கின்றீர்களா என்று சொல்லி அல்லாஹ் சொல்லிட்டு சொல்கின்றான். ஒமையஃபால், இப்படி யாரெல்லாம் செய்கின்றார்களோ அலைக உமுல் காசிர், அவர்கள் நஷ்டவாளியாக அவர்கள் இருக்கின்றார்கள், அவர்கள் நஷ்டத்தை தூக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருக்கின்றார்கள் என்று சொல்லி அல்லாஹ் சொல்லிட்டு சொல்கின்றான். வன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும் மின் கப்லி அன் யஅதிய அஹதகுமுல் மௌத், நீங்கள் செலவு செய்யுங்கள், உமக்கு எதெல்லாம் அல்லாஹ் கொடுத்திருக்கின்றானோ, எவ்வகையெல்லாம் அல்லாஹ் கொடுத்திருக்கின்றானோ, இந்த இடத்துல செலவு செய்யுங்கள் என்று சொன்னதுமே நமக்கு அதுக்கும் காசு தானே வேணும் என்று சொல்றோம். காசு மட்டும் பத்தாது, உடல்ல ஆற்றல் கொடுத்திருக்கின்றான், அறிவு கொடுத்திருக்கின்றான், படிப்பு கொடுத்திருக்கின்றான், பிறருக்கு எடுத்து சொல்லக்கூடிய பொறுப்பு, இஸ்லாத்தை எடுத்து சொல்லக்கூடிய பொறுப்பு கொடுத்திருக்கின்றான், ஹிதாயத்தோடு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை நமக்கு கொடுத்திருக்கின்றான். இது பிறருக்கு எடுத்து சொல்லக்கூடிய கடமை நம்மிடத்தில் இருக்கின்றது. எல்லாத்தையும் எடுத்து சொல்லுங்கள் என்பதை தான் வன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும், உமக்கு கொடுக்கப்பட்ட அனைத்து விதத்தில் இருந்தும் நீங்கள் செலவு செய்யுங்கள், பிறருக்காக நீங்கள் செலவு செய்யுங்கள். எதுவரைக்கும்? ஹத்தா நீங்கள் மரணம், உங்களிடத்துல மரணம் வந்து சேரும் வரைக்கும், நீங்கள் மரணம் அடைவதற்கு முன்னாலேயே இதையெல்லாம் நீங்கள் செய்து விடுங்கள் என்று சொல்லிட்டு, ஃபயகுல், அந்நேரம் வந்து விட்டதென்றால், மரணம் நம்மை பிடித்து விட்டதென்றால், அந்த மனிதன் அந்நேரத்தில் சொல்லுவான், ஃபயகுல் ரப்பி லௌலா அஹர்தனி இலா அஜலின் கரீப், சில நேரங்களுக்காக, சில கால அவகாசங்களுக்காக என்னுடைய மரணத்தை தள்ளி போட மாட்டியா, என்னுடைய மரணத்தை தள்ளி போட மாட்டியா? எதற்காக? அங்க அவன் சொல்லுவான், நான் தர்மம் செஞ்சுட்டு வந்துடுறேனே, உலகத்தை நான் நிறைய செல்வத்தை நான் சேகரித்து பீரோல அடிக்கடிக்கு வைத்துக் கொண்டிருந்தேன். ஏழைகள் வந்து கேட்டார்களே, கொடுக்காமல் விட்டு விட்டேனே, இந்த கொடுத்து விட்டு வரேன், கொஞ்சம் கால அவகாசம், அதிக நேரம் இன்னொரு வாழ்க்கை கேட்கல, கொஞ்சம் இப்படி இந்த மரணத்தை தள்ளி போட நான் போயிட்டு முடிச்சுட்டு வந்துடுறேன். இதே இடத்துல இன்னொரு வாசகம் இருக்கின்றது. அந்த வாசகத்துல அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான், இப்படிப்பட்ட மரணம் வரும் பொழுது அந்த மனிதன் சொல்லுவான், ல அல்லி அமலு ஸாலிஹ் ஃபீமா தரக்த். நான் நிறைய நல்ல அமல்களை, நிறைய நல்ல அமல்கள் இருந்துச்சு, எல்லாத்தையுமே நான் செய்யாம விட்டுட்டேன். நேரம் இருந்துச்சு, காலம் இருந்துச்சு, சூழ்நிலை இருந்துச்சு, அதுக்கான நமக்கு கொடுக்கக்கூடிய உடல்ல அந்த ஒத்துழைப்பும் இருந்துச்சு. ஆனா நான் எல்லாமே நான் என்ன செஞ்சுட்டேன், நான் எல்லாத்தையுமே நான் விட்டுட்டேன். கொஞ்சம் எனக்கு நேரம் கூட சொல்லும் பொழுது அல்லாஹ் கொடுப்பான் நான் இந்த நேரத்தை. அந்த மரண தருவாய் நம்மை நெருங்கி விட்ட பிறகு சஹராத்தில படுத்து கொண்டிருக்கும் பொழுது அந்த நேரத்தில நமக்கு வாய்ப்பு கிடைக்குமா எண்ணி பாருங்க. அப்போ நம்முடைய அமல்கள் எவ்வளவு இருக்கு, நம்முடைய மரணத்துக்கு நம்ம தயாராகி இருக்கின்றோமா என்ற எண்ணம் நம்மிடத்தில் இருக்கின்றதா? இப்பொழுது இந்த நொடியில் யாருக்குமே யாராலையும் சொல்ல முடியாது நான் உயிரோடு இருப்பேன் என்று சொல்ல முடியாது. எல்லோருமே உலகத்துல அந்த நிராகரிப்பாளர்கள் முதற்கொண்டும் அவர்கள் நானே எவ்வளவு நாள் வாழ போறேனே தெரியாதேப்பான்னு தான் சொல்லுவாங்க. அவர்களுக்கே தெரிகின்றது. அப்போ ஒரு முஸ்லிமாக அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைப்பவர்களாக, அல்லாஹ்வினுடைய வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைப்பவர்களாக, அல்லாஹ் சொல்லக்கூடிய கட்டளைகளை நிறைவேற்றக்கூடியவர்களாக நாம் இருக்கும் பொழுது, அப்ப அந்த மரணத்திற்காக நாம் எந்த அளவுக்கு உலகத்திலே தயாராகி இருக்க வேண்டும். இந்த நொடியில் நாம் மரணிக்கும் பொழுது நம்முடைய நினைவில் நாமும் சில காரியங்கள் செய்திருக்கின்றோம் என்று சொல்லி ஒரு ரெண்டு நல்ல அமல்கள் நம்மளால சொல்ல முடியுமா? நம்முடைய மனதுக்கே நம்ம சொல்லி ஆறுதல் சொல்ல முடியுமா? இல்லையங்க. அந்த அளவுக்கு நம்ம உலகத்தினுடைய இச்சைகள்ல மூழ்கி இருக்கின்றோம். அதற்காகத்தான் பாருங்க, அல்லாஹ் அந்த மரணத்தை பற்றி அந்த குல்லு நப்சின் ஜாயிகத்துல் மௌத் என்று சொல்லி அந்த வாசகத்துல கடைசியில எப்படி முடிக்கிறானா, ஒமல் ஹயாத்து துன்யா இல்லா மதாஉல் குரூர். ஆகையால் தான் பாருங்க, உலகத்தினுடைய வாழ்க்கை என்பது ஏமாற்றத்தை தரக்கூடியதே என்பதுதான் அல்லாஹ் சொல்லி அந்த வாசகத்தை முடிக்கிறான். உலகத்துல எதையெல்லாம் அடைய வேண்டும் என்று சொல்லி நாம் ஆசைப்படுகின்றோமோ எல்லாமே நமக்கு என்ன ஆக வேண்டும், எல்லாமே நமக்கு ஏமாற்றத்தையே தரும் என்பதை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு நிரந்தரம் இல்லாத ஒரு வாழ்க்கை.
இந்த நிரந்தரம் இல்லாத ஒரு வாழ்க்கையில முழு முழு நேரத்தையும் நாம் செலவழிக்கின்றோமே. ஒரு 5 நிமிடம் தொழுகைக்காகவோ ஜிக்ருக்காகவோ கொடுப்பதற்கு தயங்குகின்றோமே, தயங்குகின்றோம். இங்க 5 நிமிஷம் கொடுத்தோம்னா அங்க அவர் போயிடுவாரே, நம்முடைய செயல்லாம் நின்றோமே. என்ன செயல்? உட்கார்ந்து மொபைல் யூஸ் பார்க்கணும். உடனடியா ஒருத்தர் செய்தி சொல்லிட்டாரு, அதை உட்கார்ந்து பல மணி நேரம் நம்ம பார்க்கக்கூடியவர்கள் அல்லாஹ்வினுடைய கட்டளை இப்படி இருக்குன்ட்டு அதே நபர் சொல்லுவாரு, அந்த தொழுகையை நம்ம நிறைவேற்ற மாட்டோம், அந்த நோன்பை நம்ம தரமாட்டோம், வைக்க மாட்டோம். அப்படிப்பட்ட செயல்கள் தாவா பணியில நம்ம ஈடுபட மாட்டோம் என்று சொன்னோம்னா நம்மளை என்னவென்று அல்லாஹ் கூலி கொடுப்பான்? யோசித்து பாருங்க. நமக்கான கூலியை நம்மையே யோசித்து பார்ப்போம், சரிங்களா? ஆகையால உலகம் என்பது ஏமாற்றத்தையே அதிகமாக தரக்கூடியதாக இருக்கும் பொழுது அந்த ஏமாற்றத்திலிருந்து விடுபட்டு இந்த அல்லாஹ்வினுடைய நேசத்திற்கான ஒரு வாழ்க்கையை நாம் ஈடுபட வேண்டும். பாருங்க, உலகத்துல எவ்வளவு சம்பாதிக்கிறோம், கோடி கோடியாக காசுகள் சம்பாதித்து பேங்க் அக்கௌண்ட்ல வைத்துக் கொண்டிருந்தாலும் கூட எவ்வளவு தானா அந்த அரிசி பருப்புன்றது, அந்த தண்ணீரினுடைய சொட்டுகள் என்பது எவ்வளவு தொண்டை குழிக்கு கீழே போகணுமோ அவ்வளவுதான் போகும். அதை தாண்டிய பிறகு எவ்வளவு கோடி கணக்கில் செலவு பண்ணாலும் கூட அந்த ஒரு சொட்டாவது நம்ம கழுத்து கீழே போகுமா? தொண்டை குழி கீழே? அல்லாஹ் நிர்ணயித்து வச்சது இவ்வளவுதான் என்று சொல்லக்கூடிய அந்த ரிஸ்க், அந்த ரிஸ்க் முடிந்து விட்ட பிறகு, அந்த உணவு முடிந்து விட்ட பிறகு, அந்த தண்ணீர் குடிக்கக்கூடிய அந்த தண்ணீரினுடைய அந்த இது முடிந்து விட்ட பிறகு, அளவு முடிந்து விட்ட பிறகு ஒரு துளியாவது அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார், ஹத்தா இதா பலகத்தில் ஹுல்கும், அது உங்களுக்கு தொண்டை கீழ போகுமா? அதே மாதிரி உயிர் தொண்டை குழியில வந்து நின்று கொண்டு இருக்கும் பொழுது அந்த நேரத்தில் நம்ம எதை பற்றியும் கவலைப்பட்டாலுமே எதுவுமே நடக்க போறது கிடையாது. அல்லாஹ்விடத்தில் சென்று நாம் பதில் சொல்லக்கூடியவர்களாகத்தான் இருக்கின்றோம். ஆகையால நாமும் மரணம் அடையக்கூடியவர்களாக இருக்கின்றோம். மண்ணறையிலே அடக்கம் செய்யக்கூடியவர்களாக நாமும் இருக்கின்றோம். நம்மையும் அடக்கம் செய்ய போகின்றார்கள். அங்கு கேள்விகள் கேட்கப்படுகின்றன. மர் ரப்புக்க மன் தீனுக்க மன் நபியுக்க என்று சொல்லக்கூடிய கேள்விகள் நம்மிடத்தில் இருக்கின்றன. அந்த கேள்விகளுக்கான பதில் சொல்லக்கூடியவர்களாக நாம் அனைவர்களும் நாம் தயாராக வேண்டும். அதற்காக நாம் மட்டுமல்லாமல் நம்முடைய குடும்பத்தாரையும் நாம் தயார் செய்ய வேண்டும், நம்முடைய தோழர்களையும் நாம் தயார் செய்ய வேண்டும், நம்முடைய பிள்ளைகளுக்கும் நாம் தயார் செய்ய வேண்டும், நம்முடைய சந்ததியினர்களையும் நாம் தயார் செய்ய வேண்டும் என்று சொல்லி கூறிக்கொண்டு இந்த உரையை நாம் முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.